நம்ம பல நேரம் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறோன்னா அது எடுத்தது கரெக்டாக ரைட்டான்னு நம்ம பல நேரம் நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷனில் இருப்போம். இது சரியாக செஞ்சுருக்கோமா, இந்த டிசிஷன் கரெக்டாக, இது நான் பண்ணதெல்லாம் க கரெக்டாக போகுமா, ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இப்படி நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஏன் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சொல்கிறேன். ஒரு டிசிஷன்றது நம்ம எப்படி எடுப்போம்? ஒரு விஷயத்த பார்ப்போம், இன்னைக்கு போகலாமா வேண்டாமான்னு ஒரு கால்குலேட் பண்ணுவோம், செஞ்சுருவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம், மூவ் பண்ணுவோம். ஆனால் அந்த கால்குலேட்டுன்றது எங்கேருந்து நடக்குது? ஹெட், நம்ம மூளையிலேருந்து உதிக்கிற ஒரு ஐடியானால அந்த ப்ராசஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் நம்ம மனசுன்றது ஒன்று என்ன பண்ணுன்னா, ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஆனால் மனசு வந்து துடிக்கும், ஏதோ தப்பு பண்ணியிருக்கோமோன்றத அது ஒரு இன்டர்ன் கொடுக்கும் போது என்ன ஆகும்னா மைண்டும் யோசிக்க ஆரம்பிக்கும். ஓ, ஏதோ தப்பு பண்ணுறோமோ, எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டோம், நைன்டி நைன் பர்சன்டேஜ், ஏதோ ஒரு பர்சன் இடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்லணும்னா, ஒரு பொண்ணோ மாப்பிள்ளையோ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு. அப்போ போகும்போது பார்க்குறீங்க, அவங்க வீட்டு அவங்க வீடு பிடிச்சிருக்கு, ஜாதகங்கள்லாம் ஒத்து வந்துருச்சு, அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல ஜாப்ல இருக்கிறாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது, டிக் டிக் எல்லாமே அவங்க சொல்கிறது எல்லாமே நம்ம கரெக்டாக இருக்குது. அந்த ஃபேமிலி இந்த ஃபேமிலி நம்ம ஃபேமிலியும் செட் ஆகுது, எல்லாம் சந்தோஷமாக போகிறோம், பார்க்குறோம், பேசுகிறோம், எல்லாம் ப்ராசஸ் ஆகுது. அப்போ அந்த பொண்ணும் பையனும் தனியாக பேசும்போது நடக்கிற ஒரு விஷயத்தில் சில பேருக்கு அது கரெக்டாக நடக்கும், சந்தோஷமாக கல்யாணம் நடக்கும். சில நேரம் என்ன ஆகும்னா எல்லாம் கரெக்டு, ஆனால் பேசும்போது அந்த மனசு நம்மளுக்கு மேலே ஒரு லைட் அடிக்காமே நிற்கும், அந்த ஒரு பெல் அடிக்காமே இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்குது, வேலை கரெக்டாக இருக்குது, ஃபேமிலி கரெக்டாக இருக்குது, அவங்க ஃபேமிலி நம்ம ஃபேமிலி நடந்துச்சுன்னா கரெக்டு, நம்மளுக்கு இப்போ சம்பாத்தியம் நல்லா பண்ணுறாங்க, மாதம் ஆனால் இவ்வளோ சம்பளம் வருது, எல்லாமே நம்ம வெல் செட்டில் ஆகலாம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் டப் டப்புனுது. அப்போ என்ன பண்ணுன்னா இந்த மனசும் ஹார்ட்டும் தான் ஒரு கன்ஃபியூஷனில் வரும் அந்த டிசிஷன். அப்போது நிறைய நேரம் நம்ம வந்து இதை கேட்டு ஒரு முடிவு எடுத்துருவோம். ஆனால் இது சொல்கிறத சில நேரம் அவாய்ட் பண்ணிட்டு போகும்போது அந்த ப்ராப்ளத்தில் போய் நம்ம சேருவோம். எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், ரெண்டையுமே கன்சல்ட் பண்ணுங்க. இந்த மனசுக்குள்ள ஒரு ஒரு கொஷின்ஸ் எப்பயும் வரும். நான் இப்போ நான் ஏதாவது செய்கிறேன்னா, நான் எங்கே போகிறேன், இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறேன், ஏதாவது செய்கிறேன்னா மைண்டு சொல்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஆனால் மனசும் கரெக்டாக இருக்கான்றதையும் செக் பண்ணிக்குவேன். அதை ஏதாவது இன்டிமேட் பண்ணுதுன்னா செய்கிற விஷயத்த ஒன்று ஸ்டாப் பண்ணுவேன், இல்லைன்னா ஒரு டைம் எடுத்து செய்வேன், இல்லை ஒரு சர்டன் டைம் ஒரு கன்ஃபியூஷன் நீங்கினதுக்கப்புறம் அது ஒரு கிளாரிட்டி கிடைச்சோன்னே போவேன். அது மோஸ்ட் ஆஃப்லி எனக்கு நடக்கும். அதை வந்து நம்ம புரிதல் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம போகும்போதே நிறைய இடத்துல தடங்கள் நம்மளுக்குள்ள வரும், இல்லை அது இஷ்யூஸ் கரெக்டாகவே நம்ம சேர்ந்து நிற்காது. அது நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க, தெரியாமல் இந்த டிசிஷன் எடுத்துட்டோனோ, தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டோனோ, வாழ்க்கையில் நடக்கணும்னா நடந்தே தரும், அது வேற. ஆனால் உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா இந்த மனசை கேட்டு செய்யற மாதிரி இருக்க பாருங்க. மனசுக்குள்ள கண்டிப்பாக ஒரு எப்படி ஒரு உணர்வுன்றது ஒன்று இருக்குமோ அந்த உணர்வு வந்து நம்மளுக்கு இருக்கும். அறிவுன்றது இந்த மூளையிலேருந்து நம்மளுக்கு வந்து செய்யுன்னு சொல்லும். ஆனா இந்த உணர்வுன்றது வேண்டாம், உற்று, கோவப்படாத உற்று. நம்மளுக்கு பிரைன் என்ன சொல்லும்னா அவன் தப்பு பண்ணியிருக்கா கேள்வி கேளுன்னு சொல்லும். ஆனா மனசு சொல்றது தேவையெல்லாம் பண்ணாத, நீ அசிங்கப்படுவ. பிரெயின் சொன்னதை ப்ராசஸ் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம், அசிங்கப்படுறது நம்மளா இருப்போம். அப்ப அந்த மனசு சொல்ற சில இடத்துல சில இடத்துல நம்ம கேட்கணும். சில நேரத்துல ரெண்டுமே மிங்கிள் ஆகும். அது நிறைய நம்ம பார்த்துருக்கலாம். சாப்பிட்ற விஷயத்துலன்னு எடுத்துக்கலாம், ஹோட்டல் போறதாலும் சரி, மூவி பார்க்கறது, இப்படி எல்லாமே வந்து ரெண்டுமே மிங்கிள் ஆகும். அது நீங்க நிறைய இதில் பார்த்துக்கணும். எக்ஸாம்பிள் ஒரு மூணு சொல்லியிருக்கிறேன். ஆனா நீங்க முக்கியமான டிசிஷன் எடுக்கும் போது இதெல்லாம் வந்து விருப்ப பேர்ல பண்ணும்போது ரெண்டுமே சேரும். நீங்க வாழ்க்கையில முக்கியமான டிசிஷன் முக்கியமான ஒரு ஏதாவது எடுக்கும் போது ரெண்டுமே மிங்கிள் ஆகுதான்னு மாத்திரம் பாருங்க. ஏதாவது ஒண்ணு மைனஸ் ஆகுது, ஃபார் எக்ஸாம்பிள் மைண்டு வந்து வேண்டான்னு சொல்லுது, ஆனா மனசு ஏதாவது ரூபத்தில் இருக்குன்னா செய்ய பாருங்க. அதுதான் இன்டென்ட். அது வந்து கரெக்டா சொல்லுன்றது சொல்ல வராங்க. அதுல லாஜிக்கலாவும் யோசிங்க, நம்ம மைண்ட்ல இருக்கிற லாஜிக்கலும் யோசிங்க. அதுல வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் it's ஓகேனா ப்ராசஸ். ஆனா மனசு வந்து நம்மளுக்கு சொல்றது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட், இது வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்னா செய்யாதீங்க. அதுதான் தாத்பரியம். அதை நீங்க வந்து சில விஷயங்கள் பிடிக்காது அவங்களுக்கு, அவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க, நம்ம வீம்புன்னு போறோம்னா பிரச்சனை நடக்கும்னு இந்த மனசு சொல்லுது. ஆனா மைண்ட் என்ன சொல், போனா விஷயத்தை நம்ம சால்வ் பண்ணிடலாம், நம்மளே சால்வ் பண்ணிடலாம். நம்ம எந்திரிச்சு போனா என்ன ஆகும்னா அசிங்கப்பட்டு நம்ம தான் வருவோம். இதுக்கு வேற ரூட்ல நம்ம போய் கரெக்டா பண்ணா கரெக்டா இருக்கும்ன்றது மனசுக்குள்ள நம்மளுக்கு வரும். இல்ல நீ தனியா போகாத, இன்னொரு நாலு பேரை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போய் உட்கார்ந்து பேசினா அங்க கோபமான வார்த்தைகள் வெளியில வராது. வராதனால நீயும் காமா பேசுவா, அவங்களும் காமா பேசுவாங்க. இதுக்கு பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு மனசு சொல்லுது. ஆனா பிரெயின் என்ன சொல்லலாம், ஏன் அடுத்தவங்களை கூட்டிட்டு போய் நம்ம வீட்டு பிரச்சனையை கொண்டு போறதுக்கு நம்மளே நேரடியா பார்ப்போம்னு நினைப்போம். அப்ப போகும்போது என்ன ஆகும்னா நம்ம பேசுறதும் அவங்க பேசுறதும் வேற மாதிரி நடக்கும். நம்ம பிளேஸ் விட்டு அவங்க பிளேஸ் போறோம். நம்ம வந்ததுக்கு அப்புறம் அந்த வார்த்தைகள் அங்க நடந்த விஷயங்கள்லாம் வேற ரூபத்துல அந்த நம்ம சோக்கால் நம்ம சொல்லக்கூடிய அந்த தேர்ட் பர்சனுக்கு போகும்போது எல்லாமே நம்ம தப்பு பண்ண மாதிரி நடக்கும். அப்ப டிசிஷன் நம்ம கரெக்டா நோக்கத்துல தான் போயிருக்கோம், ஆனா நடந்த விஷயம் தப்பா போய் நிக்கும். அப்ப லைஃப்ல டிசிஷன்றது மேக்கிங்ன்றது ரொம்ப முக்கியம். நீங்க கல்யாணமா இருந்தாலும் சரி, ஒரு வேலையா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, நீங்க பண்றதுக்கு வந்து அந்த டிசிஷன்றது நம்மளுக்குள்ள நிச்சயமாக இந்த மனசு வந்து அந்த உணர்வுன்றது உனக்கு காமிக்கும். ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு விஷயத்த காமிக்கும். அதை கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு ஸ்டெப் எடுத்து வைங்க. அது நல்லதோ கெட்டதோ செஞ்சதுக்கு அப்புறம் ஓகே. ஆனா செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் அட்லீஸ்ட் குறைக்கிறதுக்கோ இல்லை அந்த சந்தோஷத்தை இன்னும் கூட்டுறதுக்கோ வழி வைக்கும். இதுதான் உண்மை. இதை தெரியாம சில பேர் டப்பு டப்புன்னு பண்றது, உடனே உடனே பண்றது, அதை பண்ணவே கூடாது. ஒண்ணு, அதனாலதான் அனலைஸ் பண்றத சொல்றாங்க, லாஜிக்கலா யோசிங்கன்றாங்க மைண்டு. அப்புறம் சந்தோஷமா இது புரிதல் இருக்கான்னு யோசிக்க சொல்றாங்க மனசு. இப்ப ரெண்டுமே சேரும்போது சக்சஸ் வந்துடும். ஆப்பர்ச்சுனிட்டிலையும் சொல்றேன், இதுல நீங்க ஜாபா இருந்தாலும் சரி, உங்க லைஃப்ல வேற எந்த மூமெண்டா இருந்தாலும் சரி, அது சந்தோஷமோ துக்கமோ இல்ல எடுக்க வேண்டிய அதை ஒரு சீரியஸான டிசிஷனோ, அதில் வந்து நீங்க இந்த ரெண்டுமே கேட்டு பண்றதோட என்னோட இது வந்து மனசை பார்த்து நீங்க சில விஷயங்கள் பண்ணீங்கன்னா, அதே மாதிரி அவங்க மனசையும் நீங்க பார்க்கும்போது கரெக்டா அந்த உணர்வு வந்து, அந்த உணர்வு தான் நான் சொல்லக்கூடாது எண்ணம், அந்த எண்ணம் தான் பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனும் எய்தாப்ல இருக்க வைப்ரேஷனும் சுத்தி இருக்கிற வைப்ரேஷனும் சேரும்போது நம்மளுக்கு ஒரு கரெக்டான முடிவுன்ற கிடைக்கலாம். அது என்ன வேணா இருக்கலாம், ஒரு பத்து ரூபா கிடைக்கலாம், ஒரு நூறு ரூபா கிடைக்கலாம், இல்ல சந்தோஷமான வார்த்தைகள் கிடைக்கலாம், சண்டை போட்டவங்க சேரலாம், இப்படி எது வேணா நடக்கலாம். இல்ல ஒரு பிசினஸ் நம்மளுக்கு கூடி வரலாம், லோன் கிடைக்கலாம், ஒரு கல்யாணம் ஆகலாம், இல்ல ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு இருக்கும். இப்படி நிறைய விஷயம். பிரச்சனையிலேருந்து ப்ராப்ளத்தை சண்டை போட்டு இத்தனை வருஷம் சேரலாம். இது அத்தனையும் நடக்கக்கூடாது இந்த மனசு. இந்த மனசு போகாத செய்யாத அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லும் போது அறிவு நமக்கு நிறைய காமிக்கும். ஆனா ரெண்டுமே எடை போட்டு பார்த்தீங்கன்னா இதுல வந்து செய்யாதன்றது இறங்குது, அறிவு இது கூடுதுன்னா அப்போ இது ஏதோ ஒரு மைனஸ் ஆகுது. செய்யின்னு ரெண்டுமே ஓகே, இது சொல்றது இது சொல்றது பேலன்ஸ்டா வந்திருக்குன்னா ப்ராசஸ் பண்ணணும். மெத்தபடி அது பிரெயின் சொல்றதை நம்ம எடுத்துக்கணும், அறிவுன்றதை நம்மளுக்கு தேவை எடுத்துக்கணும். ஆனா எல்லா டைம்லயும் எடுத்தீங்கன்னா டிசிஷன் தப்பா போகும். நம்மளுக்கு உணர்வு ஏதாவது நமக்கு காமிக்கும். இந்த பிரபஞ்சம் அந்த வழியா தான் நம்மளுக்கு காமிக்குது. இந்த பிரபஞ்ச சக்தி, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நம்ம உணர்வு பூர்வமாக அந்த ஞானம்ன்ற சொல்லக்கூடிய சில விஷயங்கள், நம்மளுக்குள்ள அந்த கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்ம இந்த வைப்ரேஷன், இந்த பாடிக்குள்ள வைப்ரேஷன், அந்த உணர்வு இந்த ஹார்ட்லேருந்து வெளியில வரும்போது தான் உங்களுக்கு புரிய வரும். இதுக்கு வந்து நீங்க நான் சொல்றது எல்லாமே ரிலீஜன் வைஸ் ஒரு ஞானபூர்வமான சில விஷயங்கள் நான் சொல்றேன். கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க டிசிஷன் மேக்கிங் பண்ணும்போது கரெக்டானதை எடுப்பீங்க. புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். யோசிங்க, நம்ம என்னென்ன டிசிஷன் எடுத்துட்டு இருக்கோம், டிசிஷன் எடுத்ததை என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், கரெக்டா பண்ணியிருக்கிறோமா இல்லையான்றதை நீங்க பேலன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிய வரும். நம்ம செஞ்சுட்டு இருக்கிறது, செய்ய போறது, இப்ப இருக்கிறது எல்லாமே கரெக்டா இல்லையான்றதை புரிஞ்சுப்பீங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க லைஃப்ல என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றது யோசிங்க.